வணக்கம். இன்றைக்கி நம்ம அடிக்கடி செய்திகள்லையும் டிவிகளையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரே செய்தி, நீட் தேர்வில் மாணவர்கள் தற்கொலை. இதை நம்ம அடிக்கடி படிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போது பெற்றோர்கள் தற்கொலை அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம அதில் படிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? படிக்கும்போதே வந்து கல்வி எல்லாத்தையுமே சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி, கல்வியை மட்டுமே சொல்லித்தரக்கூடாது. தோல்வி அடைந்தால் மறுபடியும் அதை வெற்றி காண்பது எப்படி? தோல்வியே வந்து நமக்கு ஒரு தீர்வு கிடையாது. தோல்வி அடைந்து தான் மறுபடியும் நம்ம வெற்றிக்கு வரணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரணும். மனதை வலிமையாக வச்சுக்கிறது எப்படிங்கிறதையும் அவங்களுக்கு சொல்லித்தரணும். வெற்றி பெறுவதை மட்டுமே கொண்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் நம்ம பயணிக்க முடியாது. நாளைக்கு ஒரு தோல்வி வந்தால் அதை சந்திக்கிறது எப்படின்னு அவங்களுக்கு தெரியாமையே போயிடும். பெற்றோர்களே வந்து இப்படியெல்லாம் சொல்லித்தர விட்டுட்டு பெற்றோர்களே இப்படி தற்கொலை முயற்சி பண்ணுனா மாணவர்களை நம்ம என்ன சொல்கிறது? இந்த காலத்து மாணவர்கள் வந்து தன்னம்பிக்கையான ஒரு கட்டுரைகளோ தன்னம்பிக்கையான புத்தகங்களோ படிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகமாக வாய்ப்பே கிடைக்கிறதில்லை. அவங்களுடைய சினிமா பார்க்குறதும் கிரிக்கெட் விளையாடுறது இந்த மாதிரி விளையாட்டுகளில் தான் அவங்களுடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ சொல்லணும்னா சினிமாவிலேயே பார்த்தோம்னா எத்தனையோ பேர் அதில் போராடி கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தோல்வி அடைஞ்ச ஒவ்வொருத்தருமே தற்கொலை தான் பண்ணணும்னா இங்கே யாருமே உயிரோடு இருக்க முடியாது பூமியில். தோல்வி அடையாமல் வர்ற வெற்றி வந்து எப்போவுமே கடலோரத்தில் கட்டப்படுற ஒரு மணல் வீடு மாதிரி தான். தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு அவன் வெற்றியை சந்திக்கிறவனுக்கு மட்டும்தான் எப்போவுமே மனது வந்து நல்லா வலிமையாகவும் நாளைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு அவங்க முன்னேறி நிற்பாங்க. எப்போவுமே வந்து நல்லா ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து நல்லா படித்தவங்க எல்லாமே இன்னொரு கம்பெனியில் வந்து ஒரு மேனேஜராக லெவலுக்கு தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் கடைசி பெஞ்சு மாணவர்கள் எல்லாருமே தொழிலதிபராக இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மாணவர்கள் மட்டும்தான். இதை முதல்ல மனசில் புரிஞ்சுக்கணும். நீட் தேர்வில் தோல்வி அடைஞ்சால் மறுபடியும் நம்ம எழுதி வெற்றி பெறலாம். இல்லையா எத்தனையோ கல்வி முறைகள் இருக்குது. நம்ம அந்த ஒன்று மட்டுமே நம்ம வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில் 1000 பக்கங்கள், அதில் ஒரு பக்கம் அதில் இல்லைன்னா நம்ம அடுத்த ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு தோல்வி அடைஞ்சிட்டோம்னு இப்படி ஒவ்வொருத்தரும் பண்ணுனா இதுக்கு முன்னே இருந்த சாதனையாளர்கள் அத்தனை பேருமே எல்லாருமே தோல்வி அடைஞ்சு வெற்றி கண்டவங்க தான். நம்ம தாமஸ் ஆல்பா எடிசனெல்லாம் வந்து ஒரு பல்பை கண்டுபிடிக்கிறக்கே வந்து அவர் வந்து இலைகளை 5000 இலைகளில் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் தான் டங்ஸ்டன் இலையை கண்டுபிடிச்சி வெற்றிகரமாக அந்த பல்ப் எரிய வச்சார். சாதாரணமாக ஒரு ஒட்டக்கூடிய பசை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் 96 மரங்களை வெட்டினதாக நம்ம படிச்சிருக்கிறோம். இதே மாதிரி தோல்விங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கத்தான் செய்யும். நம்ம முன்னாடியெல்லாம் இருந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வீரர்கள்லாம் வந்து பார்த்தா நாட்டுக்காக தியாகம் பண்ணவங்க எல்லாருமே கம்மியான வயசில் அத்தனை பேர் உயிரை தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உயிர் வந்து மதிக்கக்கூடிய ஒரு மதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கணும். நாளைக்கு நம்ம உயிர் போகுது அப்படின்னா எதுக்காக இந்த உயிர் போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும். தீரன் சின்னமலை அவர்கள் வந்து 19 வயசுலேயே வந்து அவங்கள எதிர்த்து போராடினப்போ அவருக்கு வயசு 19 தான். சின்ன சிவன் மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில ஒரு சின்ன மலை இருக்கிறான்னு போய் சொல் அப்படின்னு வீர முழக்கம் போடும்போது அவருக்கு வயது 19. பகத்சிங் தூக்கு கைதியத்தில் முன்னாடி நின்று நீங்கள் யாரும் தொடாதீங்க, நானே மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த சபதம் எடுத்துக்கும் போது அவருக்கு வயசு 19. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வீரர்களாகத்தான் நம்ம எல்லாமே இருந்திருக்கிறோம். இந்த மாதிரி இருந்து போட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம எதுவுமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம மாணவர்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லணும்னா சினிமாவிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஏஆர் ரகுமான் இருக்கிறாருன்னா ஏஆர் ரகுமானுக்கு 10 வயசுலேயே அவங்க அப்பா இழந்துடுறாரு. 10 வயசுலேயே அவங்க அப்பாவை இழந்து அவர் படிக்கக்கூடிய பள்ளிகளில் ஃபீஸ் கட்ட முடியாமல் பள்ளியே வந்து பள்ளி நிர்வாகமே அவரை வந்து உங்களால் ஃபீஸ் கட்ட முடிஞ்சால் தான் தேர்வு எழுத முடியும், இல்லைன்னா நீங்கள் போய் பிளாட்ஃபார்மில் ஏதாவது யாராவது காசு தர்றாங்களான்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து கூட கட்டுங்க, அதாவது பிச்சை எடுத்தும் கூட கட்டுங்கிறத அவங்க நாசுகமாக சொல்லி தாட்டி விட்டுறாங்க. அந்த மாதிரி கட்டத்தில் கூட அவர் இப்போ அவங்க அப்பா வச்சுருந்த இசைக்கருவிகளை வாடகை குட்டுமு நிறையா இசையமைப்பாளர்கள் வீட்டுக்கு போய் கீபோர்டுகள் வாசித்தும் தான் அவர் அந்த வாழ்க்கையை ஓட்டி கஷ்டப்பட்டு படித்து அவர் படித்த படிப்பை வந்து 11வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறார். அதுக்கு அவர் சாதிக்காமல் போயிடல. அவர் எத்தனையோ விருதுகள் வாங்கியிருக்கிறார். ஆஸ்கார் நாயகன்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இருக்கிறார். அந்த அளவுக்கு சாதிக்கிறதுக்கு எண்ணற்ற வேலைகள் இருக்குது, கல்வி முறைகள் இருக்குது. அதுக்காக நம்ம ஒவ்வொருத்தரும் இப்படி உயர மாய்த்தக்கூடாது. சினிமாவில் இருக்கிற விக்ரம் 14 வருஷமாக கதாநாயகனுக்காக சின்ன சின்ன வேடங்கள் நடித்து அவருக்கு வாய்ப்பே மக்கள் மத்தியில் அவர் பதியவே இல்லை. சேதுங்கிற படம் வந்ததுக்கப்புறம் தான் விக்ரம்னு யாருங்கிறதே மக்களுக்கே தெரிய வரும். அந்த 14 வருஷம் காத்திருந்த பொறுமை தான் அவர் இந்த அளவுக்கு கொண்டு வந்தது. தோல்விங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதுக்காக எல்லோரும் இந்த மாதிரி பண்ணிவிடுவாங்க. கிரிக்கெட்டில் நீங்கள் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சச்சின் டெண்டுல்கர் 10வது தோல்வி அடைஞ்சவர். அவரை விட ஒரு கிரிக்கெட் வீரர் இருக்க முடியுமான்னு அந்த காலகட்டத்தில் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாருமே சாதனையாளர்கள் அத்தனை பேருமே இதுக்கு முன்னே தோல்வி அடைஞ்சு வந்தவர்கள் தான். சாதிக்கணும்னா முதல்ல தோல்வி நமக்கு அவசியங்கிறத முதல்ல கற்றுக்கணும். தோல்வி இல்லாமல் எந்த ஒரு வெற்றியும் நமக்கு இல்லை அப்படிங்கிறத வந்து எல்லா மாணவர்களும் முதல்ல புரிஞ்சுக்கணும். மாணவர்கள் மனசில் முதல்ல தைரியத்தையும் வலிமையும் தன்னம்பிக்கையும் நிறைய வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி புத்தகங்களை படிக்கிறதுக்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஊக்கப்படுத்தணும். நிறைய வீரர்கள் வந்து இப்போ PV சிந்துவெல்லாம் 7 முறை வந்து இறுதிப் போட்டிக்கு போய் கடைசியில் தான் அவங்களால தங்கப்பதக்கம் வாங்க முடிஞ்சது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரே தடவை தோல்வின்னு சொல்லிட்டு அவங்க துவண்டு போயிருந்தால் இந்த மாதிரி ஒரு சாதனை அவங்க படைக்கவே முடியாது. கரோலிங்கிற ஒரு இராணுவ வீரர் ஒருத்தர் துப்பாக்கி சுடுறதுல நல்ல எக்ஸ்பர்ட் அவர். அவர் ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவர். அவர் ஒரு தடவை வந்து கிரைனைட்டில் வந்து கையை சேதப்படுத்திடுறாரு. அதனால் ஐயோ நம்மளால் இப்படி ஆயிருச்சே அப்படின்னு நினச்சிட்டு, சரி நமக்கு இன்னொரு கை இருக்குல்ல, ஏன் நம்ம இதை செய்ய முடியாதுன்னு தன்னுடைய இடது கையில் ரொம்ப நாளாக அவர் பயிற்சி எடுக்கிறார். 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி 5 மணி நேரமாக பயிற்சி எடுக்கிறார். ஒவ்வொரு நாளைக்கும் எடுக்கிறாரு. ஒலிம்பிக்கில் போய் லெஃப்ட் கையால் துப்பாக்கி ஏந்தி நிற்கும் போது கேட்குறாங்க எல்லோரும், லெஃப்ட் கையால் சுட்டு காட்டலான்னு வந்தீங்களா அப்படின்னு. சுட்டு காட்டுறக்காக வரல, நான் ஜெயித்து காட்டுறக்காக வந்தேன். அந்த இடத்துல நின்று ஜெயித்து அந்த இடத்துல காட்டுறாரு. 2 வருஷம் கழிச்சு அவர் கோல்டு மெடல் வாங்குறாரு. இடது கையால் சுட்ட முதல் துப்பாக்கி சுடும் வீரர் அப்படிங்கிற பட்டத்தை வாங்குறாரு. நன்றி, வணக்கம்.